ஹரே கிருஷ்ணா அனைவருக்கும் வணக்கம் இந்த பதிவில் பகவான் கண்ணன் பாண்டவர்களுக்கு சொன்ன அனந்த விரத கதை பற்றி பார்க்கலாம் இந்த விரதத்தை பற்றி பகவான் கண்ணனே பாண்டவர்களுக்கு சொன்னது அனந்த விரதம் என்பது எல்லா பாவங்களையும் அகற்றி அனந்த சுகத்தை தரும் அனந்தமாக என்றால் முடிவில்லாத அல்லது ஏராளமான என்பது பொருள் அதாவது ஏராளமான செல்வம் சந்ததி முதலிய பலனையும் கொடுக்கும் பரபிரம்மே அனந்தன் என்ற பெயருடன் சகல வடிவாகவும் இருக்கிறார் தற்போது பூபாரம் அகற்ற கண்ணனாக அவதரித்ததும் பகவானான பரபிரம்மமுமான நானே நான் விஸ்வரூபி என்பதை பல நேரங்களில் காட்டியிருக்கிறேன் இந்த விரதத்தின் மூலம் என்னை பூஜை செய்து நன்மை பல பெற்ற ஒருவரது சரித்திரத்தை பற்றி சொல்கிறேன் கேளுங்கள் வசிஷ்டர் பரம்பரையில் சுமந்தர் என்பவர் இருந்தார் அவரது மகள் ஷீலா பெயருக்கு தக்கபடி நல்ல சீலமுள்ளவளாக இருந்தாள் கவுண்டினியர் என்பவருக்கும் ஷீலாவுக்கும் திருமணம் நடந்தது திருமணம் முடிந்து கணவனுடன் கிளம்பும்போது அவளுக்கு சிறிதளவே சத்துமாவு தரப்பட்டது வருத்தத்துடன் கிளம்பிய அவள் வழியில் கணவனான கவுண்டன்யருடன் செல்லும்போது நதிக்கரையில் ஏராளமான பெண்கள் தனித்தனியே பூஜை செய்வதைக் கண்டால் விவரம் கேட்க அவர்கள் அனந்த விரதம் என்ற விரதத்தை செய்வதாகக் கூறி அதனுடைய முறையையும் பலன்களையும் கூறினார்கள் இந்த விரதத்தில் பூஜை திரவியங்கள் எல்லாம் பதினான்காகவே இருக்க வேண்டும் பதினான்கு வேத வித்துகளுக்கு முடிந்தால் அன்னம் அளித்து பதினான்கு வருடங்கள் விரதம் கடைபிடிக்க வேண்டும் ஷீலா பக்தியுடன் பதினான்கு வருடங்கள் விரதம் இருப்பதாக சங்கல்பித்து விரதம் இருக்கத் தொடங்கினாள் விரத காலமான பதினான்கு வருடங்கள் முடிவதற்குள்ளேயே இறைவன் அருளால் அனந்தமான செல்வத்தை பெற்றாள் அப்போதும் விரதத்தை விடாமல் செய்து வந்தாள் ஆனால் செழிப்பினால் கர்வம் இவளது கணவரான கவுண்டினியர் கண்களை மறைக்க ஒரு நாள் தன் மனைவியான ஷீலாவின் கையில் கட்டப்பட்டிருந்த நோன்புக் கயிற்றை இது என்ன விகாரம் என்று கூறி அறுத்து நெருப்பில் போட்டார் ஷீலா எவ்வளவோ சொல்லியும் அவர் கேட்கவில்லை இந்த சரடு அனந்தனது அல்லவா இதை எரித்தால் குளமும் வீடும் குன்றுமே என்று கதறிய ஷீலா அக்கயிற்றை நெருப்பிலிருந்து எடுத்து பாலில் போட்டாள் நாள் போக போக கவுண்டின்யரது செல்வம் குறைந்தது பசுக்கள் திருடு போயின வீடு தீயில் எரிந்தது உறவினருடன் சண்டை மனம் மிகவும் வருந்திய கவுண்டின்யர் அனந்தா அனந்தா என்று கதறியபடி தன் தவற்றை உணர்ந்து அனந்தனை தேடி அலைந்தார் வழியில் கண்ட அனைவரையும் விசாரித்தார் வழியில் ஒரு மாமரத்தை கண்டார் அதில் பழங்கள் நிறைய இருந்தும் ஒரு பறவை கூட மரத்தில் இல்லை அந்த மரத்திடம் ஏ மரமே அனந்தனை கண்டாயா என்று கேட்க மரமும் இல்லையே என்றது சிறிது தூரம் போனதும் புல்வெளியில் ஏராளமாக புல் இருந்தும் அதை மேயாமல் அங்கும் இங்கும் அலையும் பசுவை பார்த்தார் அதனிடம் கேட்க அதுவும் இல்லை என்றது இப்படியே ஒரு காளை இரண்டு தடாகங்கள் ஒரு யானை முதலியவற்றை கண்டு கேட்க அவையும் இல்லை இல்லை என்றே பதில் கூறின மனம் நொந்து வருந்திய போது அனந்தன் ஒரு வயதான அந்தன வடிவில் வந்து கவுண்டின்யர் கையை பிடித்து வா அனந்தனை நான் உனக்கு காட்டுகிறேன் என்று தன் வீட்டிற்கு அழைத்துச் சென்றார் அங்கே நவரத்தின சிம்மாசனத்திலே கருடாரூடனாய் சங்கு சக்கர கதாபாணியாய் பீதாம்பரம் அணிந்த பகவானைக் கண்டு அனந்தா என கதறி விழுந்து வணங்கினார் பகவானும் அருள் புரிந்தார் கவுண்டின்யருக்கு ஏராளமான செல்வம் தர்ம புத்தி வைகுண்ட பிராப்தி என்ற மூன்று வரங்களையும் தந்தார் அதாவது செல்வம் தர்ம புத்தி வைகுண்ட பிராப்தி என்ற மூன்று வரங்களையும் தந்தார் கவுண்டின்யர் தான் வழியில் பார்த்ததை கூறி விளக்கம் கேட்க சுவாமியும் கவுண்டின்யா நீ பார்த்த மாமரம் போன பிறவியில் ஒரு சிறந்த பிராமண வித்வான் உத்தமமான சீடர் பலர் வேண்டி கேட்டும் கர்வத்தினால் தான் கற்ற கல்வியை ஒருவருக்குமே சொல்லிக் கொடுக்கவில்லை அதனால் மரமாக பிறந்தார் பசு போன பிறவியில் நல்ல குலத்தில் உதித்த செல்வம் நிறைந்த பெண் அவள் யாருக்கும் அன்னதானம் செய்யாததால் புல் நிறைந்திருந்தும் அதை மேய முடியாத பசுவாக பிறந்தாள் திரிகிறாள் காளை மாடோ போன பிறவியில் கர்வமுள்ள அரசன் எதுவும் விளையாத நிலத்தை தானமாக தந்ததால் காளையாக பிறந்தான் தர்மம் அதர்மம் என்பதே இரு தடாகங்கள் தான் செய்த தர்மத்தை விலைக்கு விற்று பணம் பெற்ற ஒருவனே யானை என்று கூறி பகவான் மறைந்தார் கவுண்டினியரும் மனைவி ஷீலாவுடன் சேர்ந்து மறுபடி அனந்த விரதத்தை செய்து பட்டுக்கயிற்றை அணிந்தார் சகல செல்வங்களையும் பெற்று நீண்ட காலம் வாழ்ந்தார் என்று சொல்லி கண்ணன் முடித்தார் இந்த விரதத்தை ஒவ்வொரு வருடமும் ஆவணி அல்லது புரட்டாசியில் வளர்பிறை சதுர்த்தசி அன்று செய்ய வேண்டும் இந்த விரதமானது இழந்து போன செல்வத்தை மீண்டும் பெறவும் வழிவகுக்கும் நன்றி ஹரே கிருஷ்ணா சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம்